யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்தார் vijayatharani. Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் modi. அதேபோல் பாஜகவில் இணைந்தால் தனக்கு மிக உயர்ந்த பதவி கிடைக்கும் என்ற ஆசையில் காங்கிரஸ் கட்சியில் எம்எல்ஏவாக இருந்த போதே கட்சியை விட்டு விலகியவர்தான் vijayatharani. அப்படி இருக்கும்போது பாஜக அவருக்கு துரோகம் செய்ததாகவே அவர் வெளிப்படையாகவே தெரிவித்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் அவர் பாஜகவிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகியுள்ளார். அதாவது காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு திடீரென பாஜகவில் இணைந்தவர்தான் vijayatharani. இதன் காரணமாக அவர் வகித்த எம்எல்ஏ பதவி பறிபோனது. இருந்தாலும் பாஜக தரப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்றும் பார்க்கப்பட்டது. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமில்லாமல் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட போட்டியிட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் பாஜகவுக்காக தேர்தல் பணிகளை மேற்கொண்ட vijayatharani ஒரு கட்டத்திற்கு பின் அதிருப்தியை வெளிப்படையாக தெரிவித்தார். எம்எல்ஏ பொறுப்பை விட்டுவிட்டு வந்த எனக்கு இதுவரை பதவி அளிக்கவில்லை என்று பாஜக மேடையிலேயே அதிருப்தி தெரிவித்திருந்தார். இதற்கிடையில்தான் டெல்லி சென்று பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளையும் சந்தித்து பேசியிருந்தார் vijayatharani. அதேபோல் தமிழக பாஜக நிகழ்ச்சிகளில் ஆர்வம் காட்டாமல் இருந்து வந்த அவர் திடீரென நயினார் நாகேந்திரன் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக முக்கிய தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன், Annamalai, கரூர் நாகராஜன், சசிகலா புஷ்பா, சரத்குமார், பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. மேலும் யாரும் எதிர்பாராத வகையில் அந்த பட்டியலிலும் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணியின் பெயர் இடம்பெறவில்லை. இது குறித்து vijayatharani பேசும் போது விரைவில் பொறுப்புகள் வழங்கப்படும் என்ற மேலிடமும் கட்சியும் உறுதி கொடுத்துள்ளனர். மீண்டும் அதிருப்தி வராத அளவிற்கு பதவி அளிக்கப்படும் என்று உறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் நல்ல பொறுப்பு வழங்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். குறிப்பாக புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பேற்றுள்ளார். அவருக்கு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளது. சட்டமன்றத்திற்கு 5 முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமைச்சராகவும் இருந்த அனுபவம் இருக்கிறது. அவரின் பயணம் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு வெற்றியை தேடிக் கொடுப்பார் என்பதில் சந்தேகமில்லை என்று தெரிவித்தார். இந்த நிலையில்தான் vijayatharani அவர்கள் பாஜகவில் இணைந்தால் தனக்கு உயர்ந்த பதவி கிடைக்கும் என்ற ஆசையில் இணைந்திருக்கிறார். ஆனால் அதற்கு தொடர்ந்து முட்டுக்கட்டை போட்டு வருகிறது பாஜகவின் முக்கிய புள்ளிகள். ஏனென்றால் பாஜகவிலேயே போட்டி பொறாமைகள் இருப்பதால் பதவியும் கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சில மாதங்களாகவே மன வருத்தத்தில் இருந்துள்ளார் vijayatharani. இன்னொரு பக்கம் விஜயதாரணிக்கு ஏதாவது ஒரு மாநிலத்தில் ஆளுநர் பதவியாவது வழங்கலாம் என்ற ஆசையும் தூண்டியுள்ளார்கள். அதுவும் தற்போது கிடைக்காத பட்சத்தில் மிகுந்த கோபமடைந்த vijayatharani பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து பாஜக கட்சியிலிருந்து விலகி விரைவில் முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய முடிவெடுத்துள்ளார். திமுகவில் அவருக்கு மிக உயர்ந்த பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தகவல் பாஜக தலைமையான modi அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.